ஹென்றி மாரிசனும் அவருடைய மனைவியும் ஆப்பிரிக்காவுல நாற்பது வருஷங்கள் மிஷனரிகளா பணியாற்றிவிட்டு நியூயார்க்கு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. கப்பல் துறைமுகம் பக்கம் வந்துச்சு. துறைமுகத்துல ஏகப்பட்ட கூட்டம். மக்கள் ஆரவாரத்தோட கொடிகள் அசைக்க, இசைக்குழுக்கள் இசைக்க, செய்தியாளர்கள் ஒரு பக்கம் நிற்க ஏக தடபுடலா இருந்துச்சு. மாரிசன் தன் மனைவிய பார்த்து, அந்த கூட்டத்தை பாரு, அவங்க நம்மள மறக்கலன்னு பெருமிதமா சொன்னாரு. ஆனா அந்த கப்பல் ஜனாதிபதி டெடி ரூஸ்வெல்ட்டையும் ஏற்றிக்கிட்டு வந்தது மாரிசனுக்கு தெரியாது. கூட்டமும் கொண்டாட்டமும் ஜனாதிபதிக்குத்தான்னு மாரிசன் துறைமுகத்துல இறங்குனதும் புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரையும் வரவேற்க யாருமே இல்ல. ஒரு வாடகைக்கார அமர்த்தி மிஷன் போர்டு வழங்கிய ஒரே ஒரு படுக்கை அறைய கொண்ட ஒரு சின்ன வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. ஹென்றி மாரிசனுக்கு அந்த நிகழ்ச்சிய மறக்கவே முடியல. அவர் தன்னுடைய மனைவி கிட்ட, இது ரொம்ப தவறு, இந்த மனுஷர் வேட்டையாடிட்டு திரும்பி வந்திருக்கிறாரு, அவருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு விருந்து, ஆனா நாம இத்தனை வருஷங்களா ஆண்டவருக்கு உண்மையா உயிரை கொடுத்து உழைச்சிருக்கிறோம், ஆனா நம்மள யாருமே கண்டுக்கலையேன்னு சொல்லி ரொம்ப குறப்பட்டுக்கிட்டாரு. அதுக்கு அவர் மனைவி, நீங்க தான் எதையுமே தேவன்கிட்ட கேட்டுத்தானே முடிவெடுப்பீங்க, இந்த சந்தேகத்தையும் அவர்கிட்டயே கேளுங்க, நீங்க இதுக்கு ஒரு பதில கண்டுபிடிக்காட்டி தேவனுடைய ஊழியத்துல பயனற்றவர்களாகத்தான் இருப்பீங்கன்னு சொல்ல ஹென்றி மாரிசன் முழங்கால் படியிட்டு தேவன்கிட்ட தான் இதயத்தை ஊற்றத் தொடங்கினாரு. பத்து நிமிட ஜெபத்துக்கு பிறகு ஹென்றி மாரிசன் அமைதியான முகத்தோட மனைவி கிட்ட வந்தாரு. நான் தேவன்கிட்ட ஜனாதிபதி வீடு திரும்பும்போது இத்தனை மகத்தான வரவேற்பு அவருக்கு காத்திருந்துச்சு, ஆனா எங்களை வரவேற்க ஒருத்தர் கூட வரலையேன்னு சொன்னேன். நான் ஜெபத்தை முடிச்ச உடனே தேவன் என் தோள்ல கைய வச்சு, ஹென்றி, நீ இன்னும் வீடு வந்து சேரவில்லையேன்னு சொன்னது மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான், நான் சமாதானமாயிட்டேன்னு சொன்னாரு. ஆமாங்க, நாமும் இன்னும் பரம வீடு போய் சேரல. அது வரைக்கும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பற்றிக்கிட்டு பொறுமையா காத்திருப்போம். உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றிக் கொண்டிருங்கள். ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன்.